வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் எண்பத்தி ஒன்று. செல்லின் மாறி திளைத்தன வள்ளியோர் செல்லின் மாறி திளைத்தனர் வண்மையே சொல்லின் மாறி சொரிந்தன ஏதிலா சொல்லின் மாறி சொரிந்தனர் வேதியா.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியிலே நாட்டுப்படலத்தில் எண்பத்தி ஓராவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய இரண்டு வகையான மக்களை பற்றி, அவர்கள் எவ்வாறு கொடை பண்போடு இருக்கிறார்கள் என்பதை பற்றி சொல்லுகிறது இந்த பாடல். மாரி மழை, மழை போன்று மழை போன்று வள்ளல்கள் இருக்கிறார்கள். செல்லின் மாரி திளைத்து என வள்ளியோர் செல்லின் மாரி திளைத்தனர் வன்மையே. சொல்லின் மாரி சொரிந்து என ஏது இலா சொல்லின் மாரி சொரிந்தனர் வேதியர். அதாவது வள்ளல்கள் மாரியை போன்று கொடுத்து கொடுத்து சிவந்தவர்கள். இல்லை என்று யார் வந்தாலும், அவர்களை யார் அணுகி சென்றாலும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அருள் வளம் மிக்கவர்கள், பொருள் வளம் மிக்கவர்கள். அதே போல வேதியர், அங்கே இருக்கக்கூடிய குருக்கள், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? சொல்லின் மாறி சொரிந்து என, அதாவது தேன் சொரிந்து கொண்டிருக்கிறதே பூக்களில் இருந்து, தேன் அடையிலிருந்து, அதுபோல இந்த குருக்கள் அவர்களிடம் அருள் வேண்டி யார் சென்றாலும் அவர்களுக்கு அருள் பாலிப்பவர்கள் இந்த வேதியர்கள், இந்த குருக்கள். எனவே இந்த வள்ளல்கள் எவ்வாறு பொருளை ஈந்து எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார்களோ அதுபோல இந்த வேதியர்கள் அருளை ஈந்து அருள் பாலிக்கிறார்கள். எவ்வளவு அருமையான பாடல். நன்றி.